விசா கோரி விண்ணப்பிப்பவர்கள் தங்களது சமூக வலைதள பக்கங்களை அனைவரும் பார்க்கும் வகையில் பப்ளிக் என மாற்ற வேண்டும் என அமெரிக்கா நிபந்தனை விதித்துள்ளது. இதுகுறித்து பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். அமெரிக்க அதிபராக டொனால்ட் ட்ரம்ப் மீண்டும் பதவியேற்ற பிறகு வெளிநாட்டினருக்கு எதிரான கொள்கைகளை பின்பற்றி வருகிறார். அமெரிக்கா அமெரிக்க மக்களுக்குத்தான் என்ற வாசகத்தை முன்னிறுத்தி ட்ரம்ப் செயல்பட்டு வருகிறார். டொனால்ட் ட்ரம்பின் அடுத்தடுத்த உத்தரவுகள் உலக நாடுகளை அச்சத்தில் தள்ளியது. இதில் இந்தியா ஒன்றும் விதிவிலக்கு கிடையாது. இந்தியாவும் அமெரிக்காவின் உத்தரவுகளால் ஆடித்தான் போனது. குறிப்பாக அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்கள் கட்டாயமாக வெளியேற்றப்பட்டனர். குறிப்பாக கைது செய்யப்பட்டு விமானங்கள் மூலம் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்டன. இந்நிலையில் ஹார்வர்டு பல்கலைக்கழகத்திற்கு கட்டுப்பாடு விதித்தவர் வெளிநாட்டு மாணவர்களுக்கு மாணவர் விசா வழங்கும் பணியை நிறுத்தி வைப்பதாக கடந்த மாதம் அறிவித்தார். மேலும் விசா நேர்காணல்கள் நிறுத்தப்பட்டன. மாணவர் விசாவுக்கு விண்ணப்பித்தவர்களின் சமூக வலைதள கணக்குகளை ஆய்வு செய்து அவர்களை பற்றிய பின்னணியை அறிய கால அவகாசம் தேவைப்படுவதால் இம்முடிவு எடுக்கப்பட்டதாக அமெரிக்க அரசு தெரிவித்தது. இதனால் அமெரிக்காவில் படிக்க திட்டமிட்டிருந்த வெளிநாட்டு மாணவர்கள் கவலையடைந்தனர். எப்போது விசா நேர்காணல்கள் மீண்டும் தொடங்கும் என்று ஆர்வத்துடன் காத்திருந்தனர். இந்நிலையில் வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா வழங்கும் பணியை அமெரிக்கா மீண்டும் தொடங்கியுள்ளதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது. அதன்படி FM மாணவர் விசாக்கள், J வகை மாணவர் மற்றும் கலாச்சார பரிமாற்ற விசாவிற்கு விண்ணப்பிக்கும் தனிநபர்கள் தங்கள் சமூக வலைதள பக்கங்களை பிரைவேட் என இருந்தால் அதை பப்ளிக் என மாற்ற வேண்டும் என அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. விண்ணப்பதாரர்களின் சமூக வலைதள செயல்பாடுகளை அமெரிக்க அதிகாரிகள் ஆய்வு செய்வதற்காகவே இந்த நடைமுறை பின்பற்றப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சமூக வலைதளத்தில் விண்ணப்பதாரரின் பதிவுகள், புகைப்படங்கள், போலியான தகவல்களை பரப்பும் செயல்பாடுகள் ஆகியவை விசா வழங்கும் முடிவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்யும் விதமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த உத்தரவு உடனடியாக அமலுக்கு வருவதாகவும் அமெரிக்க வெளியுறவுத்துறை அறிவித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கைக்கு மாணவர்கள் மற்றும் கல்வி அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. இது தனி உரிமைக்கு எதிரானது மற்றும் கல்வி வாய்ப்புகளை குறைக்கும் ஒரு முடிவாகும் என்று சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சோனா ராமன்.